அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் BRL broadband, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம இணையதள சேவையில் இருக்கிறாங்க. இது வந்து கார்த்தி டாக்குமெண்ட் ரைட்டர் அப்படின்றது. இவங்க வந்து பல ஆண்டுகளாக நம்மளுடைய கஸ்டமராக இருக்கிறாங்க. இவங்க கேட்காமலேயே நம்ம வந்து BRL broadband வந்து ஃபைபர் ப்ராட்பேண்டாக மாற்றினதுனால ஃபைபருக்கு ஆப்ஷனுக்காக கொண்டு வந்துட்டோம். சும்மா டெஸ்டிங்காக ஒரு ஸ்பீடு போட்டிருக்கிறேன். இப்போது கடந்த 10 ஆண்டுகளாகவே நீண்ட நாட்கள் கஸ்டமராக இருக்கிறாரு. அவர் கேட்காமலேயே வந்து நம்ம ஃபைபரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஃபைபர் கனெக்ஷன் ப்ராட்பேண்ட் இப்போ போட்டிருக்கிறோம். அதனுடைய ஸ்பீடு தான் இது. இவங்களுக்கு அதிகபட்சம் ஒரு 20 எம்பிபிஎஸ்லேருந்து 30 எம்பிபிஎஸ் இருந்தாவே போதும். டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கோ, டவுன்லோட் பண்ணுறதுக்கோ, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கோ அதுவே போதும். இருந்தாலும் நாம் அதில் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுது அந்த டிவைஸு, அவங்களுடைய சிஸ்டம் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுதுன்றதுக்காகவே நம்ம செக்கிங் பண்ணியிருக்கோம். 200 எம்பிபிஎஸ் வச்சுருக்கோம். 200 எம்பிபிஎஸும் ஷார்ப்பாக போகுது. நமது BRL broadband, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. நன்றி.